வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் பாலப்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 35 மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். இன்று காலை 1 முதல் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு முதல்வர் காலை உணவு திட்டத்தின் கீழ் சமையல் செய்ய பள்ளி வகுப்பறைக்கு அடுத்துள்ள கட்டிடத்தில் உணவு தயாரிக்க ஏற்பாடு நடந்தது. சமையல் அறையில் 2 முழு சிலிண்டர் மற்றும் ஒரு காலி சிலிண்டர் இருந்தது. இன்று காலை வழக்கம் போல் சமையலர் லட்சுமி உட்பட 2 பெண் பணியாளர்கள் சமையல் செய்ய அடுப்பை பற்ற வைத்தனர். அப்போது சிலிண்டர் திடீரென தீப்பிடித்தது. சுதாரித்துக் கொண்ட மூவரும் அலறியபடி அறையை விட்டு வெளியே ஓடினர். கண்ணிமைக்கும் நேரத்தில் சிலிண்டர் வெடித்து கட்டிடம் இடிந்தது. சமையல் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் சிதறின. ஸ்பாட்டிற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். சிலிண்டர் வெடித்ததில் சமையலர், பணியாளர்கள் மற்றும் பள்ளிச் சிறுவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். பள்ளியில் சிலிண்டர் வெடித்த சம்பவம் பெற்றோர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கூம்பூர் போலீசார் விசாரிக்கின்றனர்.
பார்த்தா இன்னும் நெருப்பு உயின்னு வருவோம். நான் அப்படியே அந்த பயத்தில் வெளியே வந்துட்டோம் சார். வெளியே வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டா யாருமே வரலைன்ட்டாங்க. அப்புறம் ரொம்ப கரும்புகையாக வந்துச்சு. அதான் யாரும் போக வேணாம் வேணாம். அப்புறம் 108 ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம், யாரும் போக வேணாம், பக்கத்தில் போகாதீங்க, அப்புறம் கொஞ்சம் தள்ளியே இருன்னு சொல்லுவோம். எல்லாமே தள்ளியே நின்றுட்டோம் சார். ஆனால் கரும்புகை ரொம்ப நேரம் வந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் டமால்னு வெடிச்சு வரவும் நான் வெளியே வந்துட்டோம். அது ஒரு 5 நிமிஷத்துலேயே மறுபடியும் கரும்புகை ரொம்ப வந்துருச்சு.
ம்.
வரவும் 108 ஃபோன் பண்ணி யாரும் பக்கத்தில் போகாதீங்க.
சிலிண்டர்னால யாரும் உள்ள போக முடியல.
குழந்தைங்களாம் என்ன பண்ணாங்க?
குழந்தைங்க யாரும் வரலைங்க சார்.
குழந்தைங்கெல்லாம் யாரும் வரல.
வரலையா?
ஆமா.
2 குழந்தை மட்டும் வந்திருந்தாங்க. அவங்க கூட்டி நான் அந்த வீட்டில் எல்லாம் அப்படியே உட்காந்துட்டோம். 108 ஃபோன் பண்ண நான் வந்துட்டேன், யாரும் பக்கத்தில் போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரி.
2025-26 ஆண்டு இன்ஜினியரிங் மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியலை கிண்டி தொழில்நுட்ப கல்வி இயக்குநரக அலுவலகத்தில் இன்று காலை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் வெளியிட்டார். மாணவர்களுக்கு கட் ஆஃப் மதிப்பெண், இடஒதுக்கீடு அடிப்படையில் தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டது. www.tneaonline.org என்ற இணையதளத்தில் மாணவர்கள் தரவரிசையை தெரிந்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொது பிரிவில் காஞ்சிபுரம் மாவட்டம் பிள்ளையார்பாளையத்தைச் சேர்ந்த சகஸ்ரா மாநில அளவில் முதலிடம் பெற்றார். நாமக்கல் கார்த்திகா இரண்டாம் இடம், அரியலூர் அமலன் ஆண்டோ மூன்றாம் இடம் பெற்றனர். 1 முதல் 10 இடங்களில் 7 இடங்களை மாணவிகள் பெற்றனர். 7.5% இடஒதுக்கீட்டில் கடலூர் தாரிணி, சென்னை மைத்திலி, கடலூர் முரளிதரன் ஆகியோர் முதல் 3 இடங்களை பெற்றனர். பொறியியல் படிப்புக்கான கலந்தாய்வு ஜூலை 14 முதல் ஆகஸ்ட் 19 வரை நடைபெறும். சிறப்பு பிரிவுக்கான கலந்தாய்வு ஜூலை 7ஆம் தேதி தொடங்கும். துணை கலந்தாய்வு ஆகஸ்ட் 21 முதல் 23 வரை நடைபெறும் என அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்தார். மாநில அளவில் முதலிடம் பிடித்த மாணவி சகஸ்ராவை அவரது பள்ளி நிர்வாகிகள், ஆசிரியர்கள் வாழ்த்து தெரிவித்து இனிப்பு வழங்கி பாராட்டினர்.
நான் இப்போ 12th public எக்ஸாமில் 598 out of 600 எடுத்திருக்கேன். அண்ட் கட் ஆஃப் வந்து 200 out of 200. TNEA rank லிஸ்ட்டில் ரேங்க் 1 செக்யூர் பண்ணியிருக்கேன். எனக்கு சப்போர்ட்டாக இருந்தது வந்து என்னோடய ஸ்கூலில் என்னோடய பிரின்ஸிபல், என்னோடய டீச்சர்ஸ், என் பேரண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. I want to become an engineer.
Electronics and communication engineering எடுக்கலாம்னு இருக்கேன் அண்ணா யூனிவர்சிட்டியில். I'm planning to prepare for civil services examination. I want to become an IAS officer.
Tenkasi மாவட்டம் குற்றாலம் மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை பெய்ததால் குற்றாலம் மெயின் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. பாதுகாப்பு நலன் கருதி டூரிஸ்டுகள் குளிக்க அவ்வப்போது தடை விதிக்கப்பட்டது. நேற்று இரவு முதல் மழை குறைந்தது. அதைத் தொடர்ந்து இன்று காலை மெயின் அருவி, ஐந்தருவி மற்றும் பழைய குற்றாலத்தில் டூரிஸ்டுகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டனர். பொள்ளாச்சி கிணத்துக்கடவு வழியாக குனியமுத்தூர் பகுதிகளுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. கிணத்துக்கடவு வணிக வளாகத்தின் முன்பு உள்ள பிரதான குழாயில் திடீரென உடைப்பு ஏற்பட்டது. பல லட்சம் லிட்டர் தண்ணீர் வீணாக ரோட்டில் ஆறு போல் ஓடியதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். அப்பகுதியில் அடிக்கடி தண்ணீர் குழாய் உடைப்பு ஏற்படுவதாகவும் அதிகாரிகள் நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே உள்ள 74 கிருஷ்ணாபுரத்தில் உள்ள ஏரியில் ஆற்று மணல் கடத்தப்படுவதாக கெங்கவல்லி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அப்பகுதியில் போலீசார் ரோந்து சென்றனர். அப்போது ஏரியில் மணல் கடத்தும் கும்பல் போலீசாரை கண்டதும் டிராக்டரை போட்டுவிட்டு தப்பி ஓடினர். போலீசார் டிராக்டரை பறிமுதல் செய்தனர். தப்பி ஓடிய டிரைவர் சண்முகம் உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்து தேடுகின்றனர்.